சிறுமிகள் மீதான பாலியல் வன்கொடுமை தாக்குதல் மற்றும் 18 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் மீதான கூட்டு பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிக்க வகை செய்யும் 2 சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் பெண்ணுக்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்யும் சட்டத்தை மேலும் திருத்தம் செய்வதற்கான சட்ட மசோதா மற்றும் மத்திய அரசு கடந்த 2023ஆம் ஆண்டு கொண்டு வந்த பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா ஆகிய சட்டங்களை தமிழகத்திற்கு பொருந்தும் வகையில் திருத்தம் செய்வதற்கான சட்ட மசோதா ஆகிய 2 சட்ட மசோதாக்களை தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mkstalin சமீபத்தில் தாக்கல் செய்தார். குரல் ஓட்டெடுப்பு வாயிலாக சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஆளுநர் RN ரவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வழக்குகளில் தண்டனைகளை கடுமையாக்க வழிவகை செய்யும் சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்தார். இந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்த பிறகு சட்டம் ஆகும். பின்னர் நடைமுறைக்கு வரும். பாலியல் வன்கொடுமைக்கு மரண தண்டனை ஆளுநர் ஒப்புதல்.